ராஜாங்கிறவரு ஒரு குதிரையும் ஆட்டையும் வளர்க்கிறாரு கண்ணு. இந்த குதிரைக்கு மட்டும் ஸ்பெஷலான கவனிப்பு. ஏன்னா பத்து நாளைக்கு முன்னாடி இந்த குதிரையோட கால்ல காயம் ஆயிடுச்சு. இப்போ ராஜா என்ன பண்றாரு, மருத்துவரெல்லாம் வரவழைச்சு அதுக்கு நிறைய மருந்துகள்லாம் கொடுத்து அது உட்காந்துருக்கிற இடத்துலயே சாப்பாடு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே இந்த ஆடு பாக்குது. பத்து நாள் கழிச்சு திரும்பியும் மருத்துவர் வராரு. செக் பண்ணி பார்த்தா திரும்பியும் அந்த குதிரை நொண்டி நொண்டியே நடக்குது. என்னடா இது, இந்த குதிரை திரும்ப இப்படியே நடக்குது, இன்னுமா சரியாகலையான்னு மருத்துவரும் ராஜாவும் பேசிக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் தள்ளி போனதுக்கு அப்புறம் இந்த ஆடு போய் குதிரை கிட்ட, ஏய் குதிரையே, உனக்கு கால் நல்லா ஆயிடுச்சுல, ஏன் நடிக்கிற, நீ நல்லா நடக்க வேண்டியதானே. அதுக்கு இந்த குதிரை சொல்லுது, போ போ, நல்லா ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா திரும்ப என்ன வேலை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுது. இப்ப இந்த ஆடு போய் இந்த ராஜாவும் மருத்துவரும் என்ன பேசுறாங்கன்னு கேக்குது. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னா, இந்த குதிரை அவ்வளவுதான், இதனால ஓட முடியாது, வித்துருங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு வந்த ஆடு, குதிரையே நீ நடிச்சியல போச்சு, உன்னை விற்க போறாங்களா அப்படின்னு சொல்லிருச்சு. இதை கேட்ட குதிரை, ஐயோ இல்ல இல்ல, நான் உடனே முதலாளி கிட்ட போறேன், எனக்கு நல்லா ஆயிடுச்சு நான் காட்டணும்னு சொல்லிட்டு குதிரை குடுகுடுன்னு ஓடி போய் பாரு பாரு நான் நல்லா ஆடுறேன் பாரு, ஓடுறேன் பாருன்னு ப்ரூவ் பண்ணுது. இதை பார்த்ததுமே ராஜாவுக்கும் அவருடைய மனைவிக்கும் மகிழ்ச்சி. இந்த சமயத்துல ராஜா அவருடைய மனைவியை பார்த்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அதை கேட்டு ஆடு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அப்படி என்ன சொல்லியிருப்பாரு? அதற்கான விடை இந்த ஐந்து வாக்கியங்கள்ல இருக்கு. இந்த ஐந்து வாக்கியங்கள்ல ஒவ்வொரு சொல்ல எடுத்தோம்னா அதற்கான விடை கிடைக்கும். தர்ஷன் வா, அதற்கான விடையை கண்டுபிடிச்சியா?
ஆட்டை கொன்று
ஆட்டை கொன்று
விருந்து போட வேண்டும்.
விருந்து போட. அருமை. ஆட்டை கொன்று விருந்து போட வேண்டும். இதத்தான் ராஜா மனைவி கிட்ட சொன்னாரு. இத கேட்டுதான் ஆடு என்னாச்சு?
மயக்கம் போட்டுருச்சு.
புதுமையா இருந்ததா கதை?
Yes miss.